TamilCinemaNew.in.
Vijay Antony நடித்த பிச்சைக்காரன் படம் தெலுங்கில் மொழி மாற்றத்துடன் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. அந்த படத்தை வாங்கியவருக்கு 3 மடங்கு லாபத்தை சம்பாதித்து கொடுத்தது. இதனால் விஜய் ஆண்டனியின் அடுத்தடுத்த படங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பும் வியாபார வளர்ச்சியும் தெலுங்கில் கிடைத்திருக்கின்றன. மேலும் தெலுங்கு நேரடி படத்தில் நடிக்கவும் பாலிவுட் படங்களில் நடிக்கவும் அவருக்கு வாய்ப்புகள் வருகின்றன. சினிமாவுக்கு மொழியோ எல்லைகளோ முகங்களோ தேவையில்லை என்று நினைக்கிறேன். சினிமாவை இயக்குவது மனித உணர்ச்சி என்கிற மொழிதான். நல்ல கதை நல்ல படம் என்றால் உலகில் எங்கு வேண்டுமானாலும் நமது படங்கள் ஓடும். பாலிவுட்டையும் Tamil பட உலகம் போல்தான் பார்க்கிறேன். அங்கு சென்று ஒரு இந்தி படத்தில் நடிப்பதையும் அதை இயக்குவதையும் நான் சாதனையாக நினைக்கவில்லை. இந்தி படம் இயக்கி நடிக்கும் திட்டம் இருக்கிறது. அப்படி நுழைந்தால் அது பிச்சைக்காரன் படத்தின் மறு ஆக்கமாக கூட இருக்கலாம். இன்னும் முடிவு செய்யவில்லை என்கிறார் விஜய் ஆண்டனி.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.